என்ன செருப்பு கழுதியும் கோயில் இருக்கு பாருங்க.
என்ன என்ன ஒரு நிமிஷம் இருங்க, என்ன.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிபின். tamilnadu தனியார் ambulance ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தோட மாநில தலைவராக இருக்கிறேன். அதாவது நேற்று ஒரு செய்தி வந்து எல்லா பத்திரிகையிலும் வந்து வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த edapadi அவர் ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது அந்த ப்ரோக்ராமில் ஒன் not eight ambulance வந்ததாகவும், அதுக்கு வந்து இடையூறாக வந்ததாகவும், அந்த விஷயத்தை வந்து எதிர்ப்பாக edapadi அவர்கள் பேசினதாகவும், அதுக்கு நாங்கள் எங்கள் சங்கத்திலேருந்து tamilnadu ஆம் ambulance சங்கத்திலேருந்து அப்போஸ் பண்ணி லெட்டர் கொடுத்தோம், கண்டனம் தெரிவித்ததாகவும் வந்து ஒரு பொய் செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அது வந்து நம்மளோட லெட்டர் பேடும் போய் அதில் வந்திருக்கக்கூடிய விஷயங்களும் போய் என்னோட பேரை மட்டும் அதில் யூஸ் பண்ணியிருக்காங்க, தப்பாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அதில் என்னோட கையெழுத்து எந்தவித கையெழுத்தும் கிடையாது, என்னோட சீல் எதுவுமே கிடையாது, இல்லாமலே அதை போலியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சங்கம் வந்து எந்த கட்சியும் சாராத ஒரு சங்கம். சரிங்களா? அதாவது நம்ம இருக்கக்கூடிய tamilnaduல இருக்கக்கூடிய எல்லா ஓட்டுநர்களுக்கு இது ஒரு நல சங்கம் மாதிரி நம்ம இது பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நம்ம ஒரு ஹெல்ப்பு எந்த ஒரு உதவினாலும் நம்ம செஞ்சு அந்த மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். நமக்கு எந்த வித கட்சியும் சாராமல் இருக்கும்போதே நம்மளை வந்து ஒரு ஃபேக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது சம்மந்தமாக இன்றைக்கி வந்து நம்ம திருநெல்வேலி கமிஷனர் ஆஃபீஸில் பண்ண பண்ணிக்கிறோம். நம்ம ச கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் ப்ளஸ் நம்ம சைபர் கிரைமில் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம மேலே தேவையில்லாத ஒரு ஒரு ஃபேக் விஷயங்களை நம்ம மேலே குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது சம்மந்தமாக நான் இது பண்ணியிருக்கோம்.
அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, நமக்கு அந்த மாதிரி தெரியல. தெரியாதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸுக்கு வந்திருக்கிறோம்.
கூட இருக்கவங்க தான் சொல்லி சொல்றாங்க.
இல்லை, நம்ம கூட உள்ளவங்க கண்டிப்பாக இல்லை.
கூட வந்தவங்கன்னா நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், சீல் வச்சிருக்கோம் சார், சீல் வைக்கல சார்,
சரிங்களா?
இல்ல,
நம்மளோட சீல் எதுவுமே
கையெழுத்து.
உங்க லெட்டர் பேடு உங்களோட உங்க கூட இருக்கவங்க தெரியும்.
கிடையாது. லெட்டர் பேடே ஃபேக்கு. நம்ம லெட்டர் பேடே ஃபேக்கு.
உங்களுடைய லெட்டர் பேடு யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியாது.
நம்ம லோகோ மட்டும் லோகோ மட்டும்தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க.
அப்படி இல்லை சார், இப்போ பூரா ஆன்லைனில் எல்லாமே.
லோகோ மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. அந்த லோகோவுமே ஃபேக்காக தான் வச்சிருக்கிறாங்க. எதுவுமே நம்மளோட இது கிடையாது. அதனால் இன்றைக்கி உண்மையான லெட்டர் பேடில், நம்மளோட லெட்டர் பேடில் வித் ஸ்டாம்பேட் வித் சீலோட நாங்கள் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறோம். அந்த காப்பி வந்து உங்களோட பார்வைக்கு நான் கண்டிப்பாக தெரிவிக்கிறேன்.
யார் குறிப்பிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அந்த மாதிரி?
குறிப்பிட்டு யாரும் இல்லைங்க, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி யாரும் இல்லை. நன்றி, வணக்கம்.
என்ன உங்க பொறுப்பு உங்க பொறுப்பு பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் பிவின், மாநில தலைவராக இருக்கிறேன் tamilnadu தனியார் ambulance ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் சங்கத்தில், tamilnadu ஃபுல்லாக.